ஹலோ வீவர்ஸ், பதிமூணு வருடத்திற்கு பிறகு சிவனுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்தன்றே சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்கள்ல முதன்மையான ஒன்றாக இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாகவே வளர்பிறை அஷ்டமியை காட்டிலும் தேய்பிறை அஷ்டமியானது மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்தது என்று சொல்லலாங்க. நாம நினைச்சது எதுவாக இருந்தாலும் அதை நமக்கு உடனடியாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருப்பதே இந்த தேய்பிறை அஷ்டமி நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கல, திருமணத்துல தடை, தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, வீட்டில் கண் திருஷ்டிகள் இருப்பது, இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு உரிய நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த தேய்பிறை அஷ்டமி நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு தேய்பிறை அஷ்டமி நாள்ல மிளகு வைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தாலேயே போதுங்க, அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையில நல்லதானது உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு அற்புதமான அஷ்டமி நாட்கள்ல பாத்தீங்கன்னா நாணயத்தை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்துட்டு வருவதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பான சூழ்நிலைகளானது மாற ஆரம்பிக்கும். எல்லோருக்குமே தங்களுடைய வாழ்க்கையில நம்ம எந்தவித கடனையும் யார்கிட்டையும் போய் வாங்காம நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நம்முடைய வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஆசையானது எல்லோருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவதற்கு வெறும் ஒன்பதை ஒன்பது நாணயங்களை வைத்து இப்படி மட்டும் எளிமையாக பூஜைகளை செய்துட்டு வந்தா போதுங்க. உங்களுடைய தலையெழுத்தையே உங்களுக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் சிவனுக்கு உரிய திருவாதிரையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. எனவே நாளைய தினத்துல இவருக்கு நாம எப்போது பூஜைகளை செய்துட்டு வந்தா அது நமக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்றுதான் தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து திருவாதிரை நட்சத்திரமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய இரண்டு தினங்களும் சிறப்பாக சேர்ந்து நாளைய ஒரே தினத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்குங்க. நாளைய நாள் மதியம் சரியாக பன்னிரெண்டு மணி அளவுல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீடுகளில் நம்ம ஏற்றி வைக்க போகின்றோம். ஒருவேளை சரியாக பன்னிரெண்டு மணி நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது இந்த இரண்டு டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் எளிமையாக இந்த பூஜைகளை செய்துட்டு வாங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒன்பது காசுகள், ஐந்து வகையான எண்ணெய்கள். பஞ்சதீபம் ஏற்றுவது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் கட்டாயமாக இந்த நாணயத்தை வைத்தும் அதே போல் அந்த மிளகு தீபத்தையும் ஏற்றி வைத்து நாளைய தினத்தில் நம்முடைய வீடுகளில் நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே அஷ்டமி நாட்கள்ல பைரவரை நாம வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்ம கேட்டது எல்லாமே நமக்கு உடனடியாக கிடைப்பதோடு நமக்கு எதிரிகள் தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்குங்க. அதே போல ஜாதக ரீதியாக ஏதாவது கிரகதோஷங்கள் இருந்தா அந்த பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதோடு மிக மிக முக்கியமாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி என்று சனியினால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடிஷ்னலா இந்த ஒரு சில நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். காலையிலேயே எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பூஜை அறையில காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு அன்றைய நாளை நீங்க தொடங்கலாங்க. பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்க செய்துட்டு வரலாம். இடையில பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அந்த மஞ்சள் துணியில பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில மிளகை வந்து நீங்க எண்ணி அந்த மஞ்சள் துணியில வச்சு முடிச்சு போட்டு வச்சிடுங்க. இதே போல இரண்டு நீங்க தயார் பண்ணணும். இரண்டு பொட்டலத்தை தயார் பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொட்டலத்தையும் அப்படியே போட்டு நீங்கள் பத்திரமாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிடுங்க. பிறகு சரியாக பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பூஜைகள் செய்தாலும் சரி, அதனை தொடர்ந்து சரியாக ஒன்று முப்பது மணி அளவில் நீங்கள் பூஜைகள் செய்துட்டு வந்தாலும் சரிங்க. ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கிக்கோங்க. சரியாக அந்த பன்னிரெண்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படத்தை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் பைரவருக்கு உரிய படம் இல்லைன்னா, சிவபெருமானுடைய படம் இல்லைன்னா, அவருக்கு உரிய சிவலிங்கம் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து வைத்து தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் அடுத்த முறை தேய்பிறை அஷ்டமி வருவதற்குள்ள உங்களுடைய வீடுகளில் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படம் அப்படின்னு கேட்டு அந்த படத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் எப்போதுமே செல்வ செழிப்பான சூழ்நிலைகளானது உண்டாகும், கடன் பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த படங்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. பிறகு செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அந்த கடவுளுக்கு அணிவிச்சிடுங்க. பிறகு இரண்டு அகல் விளக்கை எடுத்து வச்சிடுங்க. அந்த அகல் விளக்குல அந்த மிளகு பொட்டலம் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிளகு பொட்டலத்தை அந்த அகல் விளக்குல வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய நல்லெண்ணெயே அந்த மேலே கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டியை எடுத்து நம்ம பற்ற வைத்து விடலாங்க. அதாவது கற்பூரம் எப்படி பற்ற வைப்போமோ அதே போல் அந்த துணியை நீங்கள் அப்படியே பற்ற வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய இழந்த செல்வங்கள் அனைத்துமே மீண்டும் பெறுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதோடு நீங்க என்ன நினைச்சு அந்த தீபத்தை ஏற்றீங்களோ அந்த விஷயங்களும் சாதகமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இப்படி உங்களுடைய வீட்டில் என்ன கஷ்டங்கள் இருக்கோ, எந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த மனதார அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு அந்த ஒரு மிளகு தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றி வைங்க. நிச்சயமாக அடுத்த மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி வருவதற்குள்ளாகவே நீங்கள் இன்றைய தினத்தில் என்ன பிரார்த்தனை வைத்தீங்களோ அதற்கேற்ப பலனானது நிச்சயமாக பரிபூரணமாக நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு நிச்சயமாக இந்த பூஜையை நான் செய்கிறேன், இந்த பூஜைக்கேற்ப பலனை அவர் எனக்கு தருவார் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு இதற்கேற்ப பலனை மிக மிக விரைவிலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா பலருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு மாதம் இல்லைனா வந்து ஐந்து மாதம் இல்லைனா ஒரு மாதத்திலேயே என்று அவங்க நினைச்சது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே மகிழ்ச்சியோடு பார்த்தீங்கன்னா நம்முடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க. அதே போல் இந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூஜையை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. சரிங்க, இப்படி நம்ம தீபத்தை ஏற்றி வைத்துட்டோம். அதன் பிறகு ஒன்பது நாணயத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஒன்பது நாணயமும் ஒரு ரூபாவாக இருக்கலாம், ரெண்டு ரூபாவாக இருக்கலாம், இல்லைன்னா அஞ்சு ரூபா காசாக கூட இருக்கலாங்க. ஆக மொத்தம் ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருந்தால் மட்டும் போதுங்க. பிறகு ஒவ்வொரு நாணயமாக எடுத்துட்டு ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து உச்சரித்து ஒவ்வொரு நாணயத்தையுமே பார்த்தீங்கன்னா அவருடைய பாதத்திற்கு கீழாக வச்சு விடுங்க. பிறகு பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்த நாள் காலையில் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா மீண்டும் தீப தூப ஆராதனை காட்டி அந்த நாணயத்தை எடுத்து பத்திரமாக பார்த்தீங்கன்னா வீட்டுடைய பீரோ இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டி, உங்களுடைய பர்ஸு, இப்படி ஏதாவது சில இடங்களில் வைத்துக்கோங்க. இந்த நாணயத்தையும் சேர்த்து இந்த நாணயத்தை செலவு பண்ண வேண்டாங்க. இந்த நாணயம் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு எளிமையான விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாம். பொதுவாகவே வாழ்க்கையில் பலருக்குமே பலவிதமான கஷ்டங்கள் இருக்குங்க. எத்தனையோ துன்பங்களானது வாட்டி வதைக்கும், மன அமைதியின்றி தவிப்போங்க. கடன் தொல்லைகளானது கழுத்தை நெரிக்கும் போதுதான் கடவுளே என்று நம்ம சரணடைவோம். அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மன அமைதியை தரக்கூடிய கடவுளாக இருக்கின்றவர் தான் இந்த காலபைரவர். எனவே தான் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கினால் துன்பங்கள் நீங்கி மன அமைதியானது உண்டாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஈசன் ஒருபோதுமே அவதாரம் எடுப்பது கிடையாதுங்க. தேவைப்படும் போது தனது சக்தியின் ஒரு சிறு பகுதியை வெளிப்படுத்துவது வழக்கங்க. அப்படி ஒரு முறை வெளிப்படுத்திய சிறு பகுதி சக்தி தான் இந்த காலதேவன் என்ற மகா கால பைரவ பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான நாளாகத்தான் இந்த தேய்பிறை அஷ்டமியானது அமைஞ்சிருக்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல பைரவரை நினைத்து நம்ம எது கேட்டாலுமே அது நமக்கு உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்குங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முறை இல்லைனா மூன்று முறை தொடர்ந்து இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்களில் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்துட்டு வாங்க. நீங்கள் எது நினைச்சிங்களோ அது உங்களுக்கு நல்லபடியாக அப்படியே உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.